பயங்கரவாத சந்தேக நபர்களின் பின்னால் இருந்த ஹேண்ட்லர்கள் டாக்டர் ஒசாகா மற்றும் டாக்டர் ஷாஹிம் எனும் குறியீடு பெயர்களால் அழைக்கப்பட்டனர். நிசார் என்பது Pakistan ஐச் சேர்ந்த ஹேண்ட்லர் என்றும் ஒசாகா என்பவர் துருக்கியைச் சேர்ந்த ஹேண்ட்லர் என்றும் நம்பப்படுகின்றன. டெல்லி கார் வெடிகுண்டு தாக்குதல் வழக்கின் முதன்மை குற்றவாளியான டாக்டர் உமர் தன்னை பற்றிய செய்திகள் வெளிவந்தால் அவர் பயன்படுத்தி வந்த மொபைலை அழித்து விடும்படி தனது சகோதரனிடம் கூறியிருக்கிறார். இவரிடம் இரண்டு மொபைல்கள் இருந்துள்ளன. இவற்றில் ஒன்றை தனது தம்பியிடம் ஒப்படைத்துள்ளார். அந்த போன் புல்வாமாவில் உள்ள ஒரு குளத்தில் எரியப்பட்டது. பின்னர் அது மீட்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. செங்கோட்டைக்கு அருகே நடந்த தற்கொலை வெடிகுண்டு குறித்து உமர் பேசும் வீடியோ அதிலிருந்து எடுக்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. Delhi சம்பவம் நடப்பதற்கு முன்பு புல்வாமாவில் இருக்கும் தனது வீட்டுக்கு சென்று வந்துள்ளார் உமர். இவர்களில் டாக்டர் ஷாஹின் மேடம் சர்ஜன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் இந்தியாவில் இருக்கும் மற்ற தொடர்புடைய மருத்துவர்களுடன் கோட் வார்த்தைகளில் குறுஞ்செய்திகளை பரிமாறியுள்ளார். ஆறு நகரங்களில் சதி திட்டங்களை நிறைவேற்ற திட்டமிட்டுள்ளனர். ஃபரிதாபாத்தில் கைது செய்யப்பட்ட நாற்பத்தி மூன்று வயது ஷாஹினிடம் இருந்த டைரி, திட்ட நோட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. டிசம்பர் ஆறாம் தேதி நாட்டின் பல பகுதிகளில் சதியை நிறைவேற்ற திட்டமிட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. பாபர் மசூதி இடிப்புக்கு பழிவாங்க இந்த திட்டம் என்று தனது டைரியில் ஷாஹின் குறிப்பிட்டுள்ளார். இந்த டைரியில் ஆறு மிஷன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது ஆறு இடங்களில் தாக்குதல் நடத்துவது, டார்கெட் இடங்கள், திட்டங்கள், வேலைக்கு ஆட்களை சேர்ப்பது, நிதி ஆதாரம் திரட்டுவது, தொடர்புகளை ஏற்படுத்துவது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டங்கள் காஷ்மீரில் இருக்கும் மருத்துவர்கள் முசமில் அகமது மற்றும் உமர் நபிக்கு வழங்கப்பட்டுள்ளது.